துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். ஆண்டவர் வானத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்க்கக்கூடிய நல்ல ஒரு தெய்வமாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். இங்கே நீதிமான்களை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாய் இங்கு அழைக்கப்படுகிற ஒன்று நாம் பார்க்கிறோம். நீதிமான்கள் என்று சொன்னால் நாம் யாருமே இங்க நீதிமான்கள் அல்ல. நம்முடைய தேவாதி தேவன் அவர் நீதிமான், மெய்யாகவே அவர் நீதிமான் என்று இந்த இடத்துல நிரூபிக்கப்பட்ட ஒரு தெய்வம். நாமெல்லாம் சும்மா, நான் அவர்தான் எல்லாமே. அப்படிப்பட்ட தேவன் நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூர்ந்து துதி செய்வது செம்மையானது தகும். துதி யார் செய்ய முடியும் என்றால் அவருடைய வார்த்தையை உண்மையா கேட்டு அவருடைய வசனத்தின்படி நடக்கிற உண்மையான ஜனம்தான், கர்த்தருக்காக காத்திருக்கிற ஜனம்தான் கர்த்தர் உண்மையா துதிக்கும். இங்க தாவீது அழகாய் சொல்கிறார், வனாந்தரத்தில இருந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் கர்த்தருக்காகவே காத்திருந்த ஒரு மனிதன். கர்த்தர் எப்படியெல்லாம் இருக்கிறார், அவர் என்னெல்லாம் நமக்கு செய்ய ஆசையா இருக்கிறார் என்பதை அனுதினமும் அறிந்து கொண்டிருந்த ஒரு மனிதன். இந்த மனிதன் நமக்கு அழகாய் எழுதுகிறார். கர்த்தருடைய இருதயத்தை குறித்து அழகாய் பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம எல்லாம் ஆண்டவருடைய இருதயத்தை என்னைக்காவது பார்ப்போம்னா முடியாது. ஆனா நம்மளை போல ஒரு மனுஷன் கர்த்தர் யார் என்பதை பார்க்கிறான். கர்த்தருடைய இருதயம் எப்படிப்பட்டது என்பதை பார்த்து அதை நமக்கு இன்றைக்கு எழுதி கொடுத்து நாம் இன்றைக்கெல்லாம் அதை வாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனா இந்த வாசிக்கிறவர்களாய் அல்ல, நாமும் நம்முடைய தேவனுடைய இருதயத்தை பார்க்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். அதைத்தான் இந்த சங்கீதம் நமக்கு அழகாய் சொல்கிறது. கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனைகளை விருதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகள் எல்லாம் அவமாக்குகிறார். பாருங்க, ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். மனுஷன் என்னதான் நினைச்சானோ அதை ஒண்ணும் இல்லாம மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். கர்த்தரை தங்களுக்கு தெய்வம் நமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. பாருங்க, எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க யாருமே பாக்கியவான்கள் அல்ல. ஆனா கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜனம். எனக்கு கர்த்தர் போதுங்க, வாழ்க்கையில ஒண்ணும் வேண்டாம், என் ஆண்டவர் எனக்கு போதும், ஏசப்பா எனக்கு போதும். அப்படி உண்மையாய் கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் கொண்டது. ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருடைய கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். மாத்திரமல்ல, கர்த்தர் வானத்திலிருந்து கர்த்தரை யாரெல்லாம் தெய்வமா ஏற்றுக்கொண்டார்களோ அப்படிப்பட்டவங்க எல்லாம் ஜனங்களை எல்லாம் ஆண்டவர் பார்க்கிறார். ஐயோ என் பிள்ளையே, என்ன தெய்வமா ஏற்றுக்கொண்டையா? இன்ன ஆண்டவர் வானத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்க்கக்கூடிய நல்ல ஒரு தெய்வமா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்தையும் ஆராய்ந்து அறியக்கூடியவராய் இருக்கிறார். இங்கே சொல்கிறார், அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகள் எல்லாம் கவனித்திருக்கிறார். பாருங்க, நம்முடைய இருதயத்தை ஏற்கனவே உருவாக்கிட்டாரு, ஆனா இப்பவும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். இதான் சொல்றாரு, எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியினால் ரட்சிக்கப்படான், சௌரிவானும் தன் பலத்தின் மிகுதியினால் தப்பான் என்று அழகாய் சொல்கிறது. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் தன் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும். பாருங்க, இந்த இடத்துல அழகாய் சொல்கிறார், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். கர்த்தருடைய கிருபைக்காக நாம தேவ சமூகத்துல வந்து காத்திருக்க வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய கிருபை எல்லா நாளும் நம்ம கூட இருக்காது. அது எந்த ஒரு நேரத்துல அது நம்ம விட்டு விலகிடும். ஏனென்றால் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தெய்வமாய் நாம் எண்ணிக்கொண்டு நம்முடைய இருதயத்திலே கர்த்தர் தான் நமக்கு எல்லாமே செய்கிறார், கர்த்தர் தான் நமக்கு எல்லாமே பார்க்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா நம்முடைய தேவன் இங்க அல்ல, அவர் மேலே இருக்கிறார். அவர் நம்முடைய இருதயங்களை உருவாக்கி இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய இருதயங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார். நாம கவனிக்கல நம்முடைய இருதயம் எப்படி இருக்குன்னு. ஆனால் நம்மை உண்டாக்கின தேவன் நம்முடைய இருதயத்தை கவனித்திருக்கிறார். என் மகன் என்ன பண்றான், என் மகன் என்ன பேசுறான், நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் கணக்கு வைத்திருக்கிறார். ஆனா நாம மறந்துடுவோம். நாம பேசுறோம், செல்போன்ல என்ன பண்ணுவோம் பேசுறோம். ஆனா நம்ம பேசுறதெல்லாம் நமக்கு மறந்துடுறோம். அவன் என்ன வசனம் சொல்லுது, உலகத்துக்கு அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றுமே இல்லை. முதலா நீங்க இந்த உலகத்தில் இருக்குங்க, ஆனால் இந்த உலகத்தை சார்ந்தவர்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐயோ. ஆனால் கர்த்தரை சார்ந்தவர்களாய் இருப்பீர்கள் என்றால், கர்த்தரை உண்மையாய் தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு எந்த ஒரு பயமே இருக்காது. ஏன்னா கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இருதயத்தை நம்ம உருவாக்கி கொண்டே இருப்பார். ஏன்னா ஏற்கனவே உருவாக்கப்பட்ட இருதயம் தான், ஆனால் மீண்டும் உருவாக்குகிறார். எதற்காக? நீங்க ஒன்றுக்கும் கலங்கக்கூடாது, ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்படக்கூடாது, ஒன்றை குறித்து நீங்க பயப்படக்கூடாது. இந்த தாவீதுக்கு அப்படிதான் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். வனாந்திரத்துல இருந்த ஒரு மனுஷன் தான் ஒவ்வொரு நாளும் தன் இருதயத்தை உருவாக்கி உருவாக்கி ஒரு நாள் அவன் பட்டணத்திற்குள்ளாய் விட்டு அந்த வனாந்திரத்திலிருந்து வெளியே வந்தோடனே பெரிய கோலியாத்து அவனை பார்த்து எல்லாமே பயப்படுறாங்க. ஆனா இவன் தைரியமா போய் நிற்கிறான். காரணம் என்ன? அவர்களுக்கு ஒரே இருதயம் தான், இவனுக்கு இருதயம் தான். ஆனா இவனுடைய இருதயத்தை கர்த்தர் உருவாக்கி வைத்திருந்தார். ஏன்னா எந்த ஒரு பயம் படாதபடி, எந்த ஒரு திகிலும் அவனுக்குள் வராதபடி, எந்த ஒரு கலக்கமும் வராதபடி அவருடைய இருதயத்தை கர்த்தர் செவ்வையாய் பாதுகாத்தார். இங்கே சொல்கிறார், தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கும் மேல் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவோ. பாருங்க, கர்த்தருக்கு நம்ம காத்திருந்தா மரணத்தை குறித்து நமக்கு பயம் தேவையில்லை. ஆனால் இயேசுவை இந்த உலகத்துல வந்த போது அவரை மரிக்க செய்தார்கள். அந்த கல்வாரி சிலுவையில மரிக்கும் வச்சாங்க. அவர் மரித்து விட்டாரா இல்லையான்னு குத்தியும் பார்த்தாங்க. ஏன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே மீண்டும் உயிரோடு வந்தார். காரணம் பாருங்க, அவர் பிதாவை நோக்கி காத்திருந்தார். ஒரு நாளும் பிதா என்ன செய்கிறாரோ, பிதா என்ன சொல்கிறாரோ அதை செய்யும்படி அவருடைய இருதயம் இருந்தது. இந்த உலகத்தை சார்ந்தது அல்ல. இப்ப நாம தேவ சபைக்கு வந்துட்டோம், தேவ சமூகத்தில் நிற்கிறோம், தேவனுடைய வார்த்தையை உண்மையா கேட்கிறோம், தேவ பிள்ளையா உண்மையா இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க? ஒரு நாள் கிறிஸ்தவம், ஒரு மாசம் கிறிஸ்தவன், நாற்பது நாள் கிறிஸ்தவன், அவ்வளவுதான். ஆனா நாம அப்படி இல்லாதபடி நாம் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் என்றால் கிறிஸ்து நம்மிலே இருப்பார், நம்முடைய இருதயங்களை உருவாக்குவார். அல்லேலூயா.